ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது உங்களின் கதை நேரம். இன்னைக்கு கதை நேரத்தில் உங்களுக்கான முதல் கதை Puthumaipithan அவர்கள் எழுதிய தெருவிளக்கு. தெருக்கோடியில அந்த மூளை திரும்பும் இடத்துல ஒரு முனிசிபல் விளக்கு தனியாக தனது மங்கிய வெளிச்சத்தை பரப்ப முயன்று வாழ்ந்து வந்தது. இளமை, மூப்பு, சாக்காடு இதெல்லாம் மனிதர்களுக்கு மட்டும் உரிமை இல்லை. எனவே தெருவிளக்குக்கும் இப்போது மூப்பு பருவம். நிற்கும் கல் தான் அதோட உடம்பு. அந்த உடம்பு இப்போ கொஞ்சம் சாய்ந்து விட்டது. சிரத்துல இருந்த கண்ணாடி ஒரு பக்கம் உடைஞ்சு போச்சு. அந்த சிறுவன் விளையாட்டா கல்லை எரிஞ்ச போது விளக்கின் கஷ்டத்தை தான் நினைச்சானா? இல்ல காற்று அடிக்கும்போது உயிரை ஒரே அடியாவது கொண்டு போகுதா? அதுவும் கிடையாது. குற்றுயிரும் கொலையுருமா
விட்டுட்டு போயிடுது.
கொஞ்சமாவது மங்கிய வெளிச்சத்தை கொடுக்கிறது என்று இந்த காற்றுக்கும் நன்றி இல்லை. பிறகு மலையில அதன் குளிரை யாராவது கவனிக்கிறார்களா? இனிமேல அந்த விளக்கு அந்த பக்கத்திற்கு வேண்டாமா, அதை எடுத்து விடணுமா? அந்த விளக்குக்கு ஒரு தோழனும் இருக்கிறான். அது ஒரு கிழவன். ஒத்த வயதில் தானே நட்பு ஏற்படும். அந்த விளக்கை எடுக்க போறாங்க அப்படின்னு அந்த கிழவனுக்கு தெரியாது. அவருக்கு எப்படி தெரியும்? அவன் வயிற்று பிழப்புக்கு பிச்சை எடுக்க வேண்டாமா? வயிற்றுக்கில்லாமல் உயிர் வாழ முடியுமா? தெருவிளக்கு அவன் தோழன்தான். அதன் வெளிச்சம் அவனுக்கு எவ்வளவு மன நிம்மதியை அளித்தது. அன்னைக்கு சாயங்காலம் வந்தான். வெறும் குழி ஒன்று தான் இருந்தது.
எங்கே பார்த்தாலும் ஒரே இருட்டாக இருந்தது. அவனோட பற்றுக்கோலை யாரோ தட்டி பிடுங்கி கொண்டு அவனை குருடனாக விட்ட ஒரு நிலை. அன்று அவனுக்கு உலகம் சூனியமாய் பால்வெளியாய் அர்த்தமற்றதாய் இருந்தது.
அந்த விளக்கு தான் அவனுக்கு கொஞ்சம் துணையா இருந்தது. கொஞ்சமாவது அவனை தேற்றி வந்தது. வெளிச்சம் இல்லாவிட்டாலும் ஸ்பரிசித்து பார்த்து ஆறுதல் அடைய வெறும் கல்லாவது இருந்ததே. அடுத்த நாள் காலையில அங்க கிழவனோட சடலம் இருப்பதை அங்க இருக்க ஊர் மக்கள் எல்லோரும் பார்த்தாங்க. இப்போ ஒரு புது விளக்கு, அதுவும் மின்சார விளக்கு. அதன் கீழே குழந்தைங்க விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பழைய விளக்கையும் பழைய கிழவனையும் பற்றி கவலை என்ன? ஒரு காலத்துல இவர்களும் அப்படித்தான் ஆவார்கள். அதனால என்ன? எங்கேயும் எப்பொழுதும் அப்படித்தான். பழையன கழிதலும் புதியன புகுதலும் உலகின் இயற்கைதானே. கிழவனுக்கு துணையா இருந்த விளக்கு இல்லாதனால இப்போ அந்த கிழவனும் இல்லை. இப்ப அந்த இடத்துல ஒரு புது விளக்கு, அந்த புது விளக்குக்கு புது நண்பர்களும் கிடைச்சிட்டாங்க. இதுதான் வாழ்க்கை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறொரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.